தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என தான் கூறியதாகவும், ஆனால் அப்போதைய வெளியுறவு அமைச்சகம் மறுப்பு தெரிவித்ததாகவும் முன்னாள் உள்துறை அமைச்சர் ப. சிதம்பரம் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மும்பை சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையம், Taj hotel, Oberoi hotel, Nariman house ஆகிய பகுதிகளில் லஷ்கர் இ தைபா பயங்கரவாதிகள் கொடூர தாக்குதல் நடத்தினர். அதில் நாட்டின் பாதுகாப்பு படையினர் இருபது பேர் உள்ளிட்ட நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். தாக்குதலை தடுக்க தவறியதற்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சராக இருந்த சிவராஜ் பாட்டீல் பதவி விலகினார். இதையடுத்து உள்துறை அமைச்சராக ப. சிதம்பரம் பொறுப்பேற்றார். அப்போது பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என தான் கூறியதாகவும் அதற்கு வெளியுறவு அமைச்சகம் மறுப்பு தெரிவித்ததாகவும் ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். மும்பை பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு ஏதாவது ஒரு வகையில் பதிலடி கொடுக்க வேண்டும் என பிரதமர் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் தான் கூறியதாகவும் அதற்கு வெளியுறவு அமைச்சகம் தடை போட்டதாகவும் சிதம்பரம் கூறியுள்ளார். மேலும் தான் உள்துறை அமைச்சராக பதவியேற்ற மூன்று நாட்களில் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் கண்டலீசா ரைஸ் இந்தியாவுக்கு வந்ததாகவும் பாகிஸ்தானுடன் போருக்கு செல்ல வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டதாகவும் சிதம்பரம் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்திய படைகளின் கைகளை அமெரிக்கா கட்டி போட்டதாக மக்களவையில் ராகுல் காந்தி பேசியிருந்தார். அப்படியென்றால் மும்பை தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என கூறிய சிதம்பரத்தின் கைகளை யார் கட்டி போட்டது என்று நெட்டிசன்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.